நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் ரக்கத நாமாசி அந்துரியாத அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாத தடைகளை ஆண்டவரே வைத்திருக்கிற பிசாசினுடைய கிரியைகளை உடைத்து ஆண்டவரே ஆசீர்வாதத்தை செய்வீராக. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று நான் வேதத்திலே வாசிக்கிறேன் ஆண்டவரே. உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று வழிபோக்கன் சொல்வதில்லை ஆண்டவரே. நீங்கள் தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன், நிச்சயமாகவே ஆசீர்வதித்த ஆண்டவரே, உன்னை பெருக பெருக பண்ண என்று சொன்ன தேவன் இந்த வருஷத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே.
கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த விண்ணப்பங்கள் படி எல்லாம் கர்த்தர் செய்து கொடுத்திருக்கார். கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பாஸ்டர் எல்லாரும் எழுதி கொடுத்தாங்க, ஜெபிச்சீங்க, எங்களுக்கு என்ன பாஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் நீங்க நிக்கிறீங்க. அல்லேலூயா. இப்ப எல்லாருக்காக ஸ்தோத்திரம் பண்ண போறோம். அல்லேலூயா. முதலாவது இங்க இருக்கிற பிள்ளைகள் எல்லாருக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக ஜோஷுவா மெர்லின் அவருடைய குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல டேனியல் அன்புதாசன் அவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சகோதரர் எபினேசர், சகோதரி எஸ்தர் அவர் குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதுபோல சுடர்குரு ஐயா அவருடைய குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, சகோதரிக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். புதூர்ல இருந்து வந்திருக்கிற சகோதரர் ஜெகதீஷுடைய மகனுக்காக, அவருடைய மனைவிக்காக, குடும்பத்துக்காக, பெற்றோருக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒரு சாமுவேல் ஜெனிப்பருக்காக, அவருடைய குடும்பத்தின் நன்மைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாம் கண்ண மூடி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. யாரும் கண்ணை திறந்து பார்க்க கூடாது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே போல சகோதரர் ஸ்தோத்திரம் கோட்டி ஆபிரகாம் அவருடைய பிசினஸ்க்காக, அவருடைய மனைவி பிள்ளைகளுடைய நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக இந்த ஜெபத்துல நம்ம ஸ்தோத்திரம் பண்ணும்போது கர்த்தர் எல்லாருக்கும் எல்லா நன்மையும் தரப்போகிறார். ஆகவே அவர்களுக்கு தருகிறார். எல்லா கடந்த பிரச்சனை விடுதலை தருகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல சகோதரர் இம்மானுவேல் அவர்களுக்காக, அவருடைய மனைவிக்காக, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு பிள்ளைகளுக்காக, சகோதரர் கையில் செய்கிற வேலைகளுக்காக ஸ்தோத்திரம். அவருடைய குடும்பத்தின் எல்லா நன்மைகளுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சரணுக்காக, அவருடைய பெற்றோருக்காக, உடன் பிறந்த சகோதரிமார்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல சங்கீத் சாமுவேலுக்காக, அருமையான சகோதரி டாபிக்காக, ரெண்டு பிள்ளைகளுக்காக, அவருடைய எல்லா பண தேவைகளுக்காக, நல்ல சொந்த பிசினஸ் கர்த்தர் கொடுக்கும்படியாக அவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல ஜெயலட்சுமி என்ற எபிஷேகா பின்னாடி இருக்கிறாங்க, அவங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சகோதரர் ஜோசுவாவுடைய அக்கா அவர்கள் அவருடைய குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, அவருடைய நன்மைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சகோதரர் ஜெபகுமார் லிடியா சகோதரிக்காக, அவருடைய குடும்பத்தின் நன்மைகளுக்காக, பிள்ளைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆஹ் புதிதாக வந்திருக்கிறாங்க, உங்க பேரு?
மீனாட்சி, மீனா, மீனா குமார், மீனா குமார்.
மீனா. அவங்களுக்காக மீனா குமார் அவங்களுக்காக நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். புதிதாக வந்திருக்கிறார்கள். அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கர்த்தர் கேட்டு அவருடைய மனதில் இருக்கிற பாரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் கர்த்தர் நீக்கி, ஆண்டவர் சொன்னாரு, என்னிடத்துல வருகிறவனை நான் புறம்பே தள்ள மாட்டேன்னு சொன்னார். வருத்தப்பட்டு பாரம் சுமந்தல நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொன்னார். ஒருவேளை அந்த சகோதரி எழுதி கொடுத்த அதான் அந்த குறிப்பு தான் நினைக்கிறேன், அவங்க தான் இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த சகோதரி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி, குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படி, எல்லா விண்ணப்பங்களும் பதில் கொடுக்கும்படி, அவருடைய கவலை பாரங்கள் நீங்கும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அங்க பின்னாடி இருக்கிற ரெண்டு தாய்மார்கள் வயதானவங்க இருக்கிறாங்க. ஆஹ் எனக்கு பேர் தெரியல. அவர்கள் ஆ? ஈஸ்வரி, ஆஸ்வரி, ஆதிலட்சுமி, ஈஸ்வரி, அந்த தாய்மார்களுக்காக, அவர்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், சந்ததிகளுக்காக முதிர் வயதில் அவர்களுக்கு நல்ல சுகபல ஜீவன் ஆரோக்கியம் கொடுக்கும்படி, அவர்களை கர்த்தர் ரட்சிக்கும்படி நாம் கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஆதிலட்சுமி ஈஸ்வர்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல ஸ்தோத்திரம் சகோதரி ஷீலாவுக்காக, அவருடைய குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறோம். அதே போல கௌரி அம்மாவுக்காக, அவருடைய பிள்ளைகள் சகோதரி விஜி, அஹ் சகோதரர் தாமோதரன், ரெண்டு குடும்பத்தினுடைய பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் ரட்சிக்கும்படியாக, அம்மாவுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல சகோதரி எலிசபெத், அஹ் எலிஸ் நம்முடைய சபையில மூன்று பேர் இருக்கிறாங்க. திருவேற்காடுல வருகிற ஊழியத்திற்கு நியமிக்கிட்ட அந்த சகோதரி எலிசபெத் பின்னாடி இருக்கிறாங்க. அவங்களுக்காக, அவங்களுடைய சரீர சுகத்துக்காகவும், அஹ் தோத்திர ஊழியத்தில் அவங்களை இன்னும் தேவ வல்லமை எடுத்து பயன்படுத்தணும். அது மாத்திரமல்ல அவருடைய கணவர் ரட்சிக்கப்படணும், பிள்ளைகள் பேர பிள்ளை ஆசீர்வதிக்கப்படணும், பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படணும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்படியாக ஸ்தோத்திரம். தேவனுடைய சமூகத்துல அஹ், நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். அயன்பாக்கத்துல வந்திருக்கிற சகோதரி அமலா அவர்களுக்காக, அவருடைய கணவருக்காக, மகளுக்காக, பிள்ளைகளுக்கு வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கணும். அந்த மகளுடைய மன விருப்பங்கள், வாஞ்சைகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி தரணும். அமலா சகோதரிக்காக, குடும்பத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல ஜெபராணிக்காக கர்த்தருடைய நம்முடைய பாஸ்டர் டேனியல் ஐயாவுடைய மகள் இடத்துல வந்திருக்கிற அவங்க பிள்ளைகளுக்காக, பாஸ்டர் அம்மா பின்னாடி இருக்கிறாங்க, அவங்களுக்காக, தம்பி அருளுக்காக, எல்லா குடும்ப குடும்பத்தினுடைய எல்லா நன்மைகளுக்காக, அஹ், கூட வந்திருக்கிற எல்லாருக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சகோதரி ஜான்சிக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்தின் நன்மைகள், தேவைகள் இந்த ஆண்டுல, இந்த ஜனவரி மாதம் ஆண்டுல இந்த ஜனவரி மாதம் முடிகிறதுக்குள்ள எல்லா பிரச்சனையும் விடுதலை தந்து கர்த்தர் மகளை சாட்சி ஆசீர்வாதமா நிறுத்தணும். அதற்காக நம்ம உபவாச ஜெபம். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல மரியாள் அம்மாவுக்காக அவருடைய மகள் பேர பிள்ளைகள் எல்லாம் ரட்சிக்கப்படணும். மரியாள் அம்மாவை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல நம்முடைய மத்தியில் வந்திருக்கிற சரி டீச்சர் அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறோம். மீண்டும் அவருடைய குடும்பத்துக்காக, நன்மைகளுக்காக, அவர்கள் செய்கிற ஆசிரியர் பணிக்காக, ஊழியத்துல அதிக தாகம் உள்ளவர்கள், வாஞ்சை உள்ளவர்கள், ஸ்தோத்திரம். அப்படியாக இன்னும் கிருபைகளை மகளுக்கு கொடுத்து மகளை ஆசீர்வதிக்கும்படி, பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி, செபாஸ்டியன் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி, இன்னும் அவர்களை கொண்டு கர்த்தர் ஊழியத்துல பலத்தை கிரியை செய்யும்படி, அவர்களுக்கு வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும்படி, இந்த வருஷத்துல குறிப்பா அந்த அவங்க மகன் கூட ஆலயத்துல வரவும் தேவனை தேடவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாக, அதே போல அந்த கீழ் வீட்டில் இருக்கிற மனுஷன் காலி பண்ணி அந்த வீட்டை கொடுக்கும்படியாக கர்த்தர் இன்னும் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி அவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்படியாக ஸ்தோத்திரம். வசந்தா சிஸ்டருக்காக நாம் அவருடைய நன்மைகளுக்காக அவர்கள் பிள்ளைகள், அதாவது அவர்கள் கர்த்தருடைய ஊழியத்துல வாஞ்சியுள்ள சகோதரி, கொடுக்கிற சகோதரி, ஜெபிக்கிற சகோதரி, கர்த்தர் தாமே அவர்களை ஆசீர்வதித்து இவர்கள் மூலமாக அவங்க பிள்ளைகள் எல்லாம் ஒரு ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரப்படணும். அவங்க சபைக்குள்ள வரணும். இந்த சபைக்குள்ள வந்து ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளணும். அதற்காக நாம் அப்படி கர்த்தர் கிரியை செய்ய கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். டெய்ஸி சிஸ்டருக்காக, அவருடைய கணவர் சதீஷ்காக, பிள்ளைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சகோதரி தேவிக்காக, தேவி ரெபேக்காள் ஐசக் ஸ்தோத்திரம், ரெண்டு பிள்ளைகளுக்காக, அவருடைய குடும்பத்தின் நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சகோதரி ஜமுனா அவர்களுக்காக, அவருடைய மகள் ஆந்திராவிலே தூரப்பட்டணத்தில் இருக்கிறார்கள். அவருடைய கணவருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் சொன்னார்கள், நாட்கள் நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அவருக்கு வேலை அதிகமா இருந்து போஸ்டிங் அதிகமா வந்து நாங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சகோதரனை கர்த்தர் ரட்சிக்கணும். அந்த மகன் ஆலயத்துக்கு நல்ல ஒரு ஆலயம் அந்த பகுதியில் ஆந்திராவில் இருக்கிறார்கள். அவர் நல்ல ஒரு ஆவிக்குரிய ஆலயம் கிடைக்கணும். அந்த மகளுடைய மகளையும் ஆசீர்வதிக்கணும். சகோதரி யமுனாவுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து அவர்களை ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்தணும். உடைய கணவருடைய ரட்சிப்புக்காக கூட ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறோம். மீண்டும் அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாத்தையும் ஒப்பு கொடுப்போம். இந்த நாட்கள்ல இன்னுமாய் கூட நம்ம மத்தியில வந்திருக்கிறதான ஸ்தோத்திரம் சகோதரி கங்கா அவர்களுக்காக, அந்த மகளான நம்முடைய சபை விசுவாசி தான் இங்க இருந்து இங்க இருந்து இப்பொழுது வீடு ஷிஃப்ட் பண்ணி வெளியில போயிருக்கிறாங்க. அதனால அவர்கள் நம்முடைய சபை விசுவாசிகள் தான். இந்த இடத்துல நாம் அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம். மாத்திரமல்ல, அவருடைய பெற்றோர்களுக்காக, உடன் பிறந்தவர்களுக்காக, அவர்களுக்கும் ரட்சிக்கப்படும்படியாக சகோதரி செல்வி அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, மகள் கங்காவையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல சகோதரி சத்யா அவருடைய கணவர் பின்மாற்றத்திலிருந்து ரட்சிப்புள்ள கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல சகோதரர் ஜேம்ஸ், சகோதரி மஞ்சுளா, அந்த மகளுக்கு முட்டியில பலவீனம் இருக்கிறது. நல்லா கர்த்தர் விடுதலை தந்துட்டாரு. இருந்தாலும் இன்னும் நல்லா நடந்து அவங்க ஆலயத்துக்கு வரணும். வந்து வந்து போறாங்க.
இன்னும் பூர்ண சுகத்தை கொடுக்கணும். சகோதரர் ஜேம்ஸ் அவருடைய மனைவி மஞ்சளாவை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல தம்பி பரணி சாமுவேலுக்காக, அருமையான மகள் சத்யா ரேச்சலுக்காக, தாமஸ்க்காக அந்த பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும். அடிக்கடி மகளுடைய சரீரத்தில் வருகிற பலவீனங்களை கர்த்தர் அகற்றி நல்ல ஒரு பல பலத்தை கர்த்தர் கொடுக்கணும். அரசாங்கத்தில் நல்ல உத்தியோகத்தை பிள்ளைகளுக்கு தரணும். கர்த்தர் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி மேன்மைப்படுத்தும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வேற இதே அதே போல நம்ம ஊழியக்காரர்கள் ஜெபிப்போம். பாஸ்டர் ராஜா நம்ம மத்தியில இருக்கிறாரு. திருவள்ளூர்ல நம்முடைய கிளை சபை ஊழியம் அங்க இருக்கிறது. அவர்கள் அந்த இடத்துல அந்த இப்போ இருக்கிற அந்த வீட்டை ஜப வீட்டை வாங்கணும். அது மேல வீடு, கீழே மேல ஜப வீடு, கீழே வீடு. நாற்பது லட்சம் தேவை கத்திரத்துல கோடி கோடியா இருக்குது. அதனால அந்த இடத்துல ஊழியத்தை நிலப்படுத்தி அங்கிருந்து மற்ற ஊழியங்களை நாம செய்யணும். அதே போல கரையாஞ்சாவில் கூட ஒரு ஊழியம் தொடங்கணும்னு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். சகோதரத்தில் பேசி கொண்டிருக்கிறோம். ஆகவே பாஸ்டர் ராஜா அவர்களை ஆசீர்வதிக்கும்படி, சகோதரி ஆசீர்வதிக்கும்படி, ரெண்டு பிள்ளைகள் உண்டு, பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பண தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்கணும். ஊழியத்துல இன்னும் மகிமையாக எடுத்து பயன்படுத்தணும். அதற்காக அவருடைய குடும்பத்துக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல பாஸ்டர் வில்சன் ஐயா அவருக்காக, அவருடைய பாஸ்டர் அம்மாக்காக, அதே போல அவருடைய மகன் மருமகள் பேரப்பிள்ளைக்காகவும், மகள் மெர்டாவுக்காக, அவருடைய கணவருக்காக, பேரப்பிள்ளைகளுக்காக அவருடைய ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்தும்படி அவர் அநேக ஊழியர்களை செய்து கொண்டிருக்கிறார், ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்னும் வல்லமையாக எடுத்து இந்த ஆண்டில் பயன்படுத்தும்படி, இன்னும் புதிய சபைகள் உருவாக்கப்படத்தக்கதாக சித்தாவூர்ல இருக்கிற சபை மற்றும் அநேக இடங்களில் இருக்கிற சபை, நொளம்பூர்ல இருக்கிற சபை, அவரோடு கூட இருக்கிற ஊழிய உடன் ஊழியர்கள் எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி, பாஸ்டர் வில்சன் ஐயா அவருடைய பலத்தையும் ஆரோக்கியத்தை தரும்படி, இன்னுமாய் கூட இந்த ஆண்டில கர்த்தர் பலத்த கிரியை செய்யும்படி, கர்த்தர் சொன்ன வார்த்தைப்படி கர்த்தர் அவருக்கு ஊழியத்தில் ஆதரவாக இருந்து பெரிய காரியம் செய்யும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கூடுமான வரைக்கும் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு யாருக்காவது ஜெபிக்காம இருந்தா ஸ்தோத்திரம் பண்ணாம இருந்தா கொஞ்சம் கை தூக்கி காட்டுங்க. மரியாதம்மா ஜெபம் பண்ணிட்டோமா? உங்களுக்கு ஜெபிச்சுட்டேன். பொண்ணுக்காகவா? மரியாதம்மா அவருடைய மகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ண சொல்லி கேட்டுருக்காங்க. அவங்க மகளுக்கு என்னென்ன தேவைகள் உண்டு அதெல்லாம் சந்திக்கணும், அவங்கள ரட்சிக்கணும். அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சரி, இங்க இருக்கிறவங்க யாராவது இருக்கிறாங்க? அருளுக்காக நம்முடைய அவர் பாஸ்டர் அருள் ஸ்தோத்திரம். எல்லா ஊழியர்களும் அவரு அவரு வரலன்னா கஷ்டம் போக முடியாது எங்க இல்லை இல்லையா? அதனால அருள் தம்பிக்கு வேண்டிய நல்ல நேரத்தை செய்த பலவீனம் நல்ல சுகத்தை கொடுத்து கர்த்தர் கொண்டு ஆசீர்வதிக்கும்படி அவருக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் பண்ணிடணும். ஸ்தோத்திரம், இல்லையா? ஆமா, அவரு இப்ப படிச்சு கொண்டு இருக்கிறாரு. சீக்கிரம் அந்த படி முடிஞ்சிடும். ஆர்டினேஷன் பண்ணணும். அவரை பிடிஎஸ் படிச்சு கொண்டு இருக்கிறாரு பைபிள் காலேஜ்ல. ஆர்டினேஷன் பண்ணணும், அவருக்கு திருமணம் பண்ணணும். ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு காரியம் உண்டு. இந்த வருஷம் இந்த வருஷம் இல்லை, ஜனவரி மாசம் நான் நிறைய இடத்துல பார்த்துருந்தாங்க. அவருக்கு ஏற்றது போல என்ன எதுவும் செட் ஆகல, வந்து போகுது, இன்னும் வரல. அதனால தம்பிக்கு அருளுக்கு ஏற்ற மணமகளை கர்த்தர் கொடுக்கணும். அதே போல ஊழியத்துல வல்லமை எடுத்து பயன்படுத்தணும், கிருபை கொடுக்கணும், தம்பிக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும். எல்லா கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சகோதரி பூர்ணிமாக்காக ஜெபம் பண்ணிட்டு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு வேற யாராவது இருக்கீங்களா? வேற யாராவது இருக்கீங்களா? ஆ பாஸ்டம்மா, ஆமா பின்னாடி இருக்கிறாங்க. ஆ சரி, பாஸ்டம்மாவுக்காக நாம எல்லாரும் கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அவர்களுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுக்கணும். அடிக்கடி பலவீனம், ஸ்தோத்திரம். எல்லா பலனும் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இதனால இன்னும் நிறைய விசுவாசிகள் சில பேர் வரல, கீழ்ப்படியாத விசுவாசிகள். ஏன்னா அந்த இந்த ஜபத்தை விட அவங்களுக்கு அதுதான் முக்கியமா இருக்குது. எனக்கு மற்றவங்க நான் கூட சொல்றேன், அப்புறமா கை தூங்க. ஸ்தோத்திரம். எல்லாரும் முடிச்சாச்சா? சரி. அதனால நிறைய பேர் வரல. வர ஸ்தோத்திரம். குடும்பத்தின் ஆசீர்வாதம் தொடர்ந்து சபைக்கு வரணும். எல்லா குடும்பத்திலும் விசுவாசி கலந்து அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அவர் வந்து விசேஷமானவர், அதனால கடைசியில ஸ்தோத்திரம் பண்ணலாம்னு வச்சிருந்தேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால ஆஹ் ஸ்தோத்திரம். ஆரோனுக்காக, அவருடைய மனைவி பிள்ளைகளுக்காக கர்த்தர் அவர்களை எடுத்து பயன்படுத்தும்படி எல்லாவற்றுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என்ன யாராவது இருக்காங்களா? முடிச்சுட்டா? சரி. இங்க வந்தவங்க வராதவங்க எல்லாருக்காக ரெண்டு கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்த தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அப்படியே உட்காருங்க. முடிஞ்சிச்சு நினைச்சிடாதீங்க. அல்லேலூயா. நாலு மணிக்கு தான் எல்லாரும் போகணும். ஆ இந்த புள்ள வேற அப்படியே ஆ அப்படியே போனெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. போனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. வெளியில ஒரு ஸ்பீக்கர் ஒட்டி வச்சிருக்க பாத்தீங்களா? ஃபேன் வேணான்றவங்க சொல்லுங்க. ஃபேன் வேணுன்றவங்க கை தூக்குங்க. எனக்கு ஃபேன் வேணும், வேணும் உங்களுக்கு ஓடு. அல்லேலூயா. வேணான்றவங்க பக்கத்திலே தான் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப ஏன் அல்லேலூயா. ஆ சரி, எல்லாம் ரெண்டுல வீடா? ஆ ஸ்லோவா ஓடணும். ஆ இந்த மூணாவது ஃபேன் மட்டும் மூணுல வை. எஃப் த்ரீ அதை மூணுல வை. ஆ போடு. ஆ வா போதும், கரெக்டாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்போ நமக்கு நேரம் அதிகமாக இல்லை. பாஸ்டர் கொஞ்சம் மன்னிச்சுங்க, உங்களுக்கு பன்னெண்டு மணிக்குள்ள நினச்ச லேட் ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க, சீக்கிரம் கொடுத்துட்றேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சரி, இப்போ நமக்கு நேற்றைய தினத்துல சண்டே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு டெஸ்ட் வச்சாங்க, அதுவும் சேர்த்து பிரைஸ் கொடுக்கும்போது கொடுப்போம். இன்றைக்கு நமக்கு கலாத்திய நிருபத்தை நம்ம படிக்க சொல்லியிருக்கோம். எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? நான் இன்னும் எல்லாரும் ஏண்டு வராங்கன்ற நூறு சீட்டு ஒழுங்கா ஜெராக்ஸ் காசு கொடுத்துட்டு போயிடுங்க. அல்லேலூயா. என்னடா இது? நான் வேற பரிசு வாங்க எல்லாம் நல்லா எல்லாம் சூர புள்ளிங்களா வீர புள்ளிங்களா வருவாங்களே. நம்ம பிள்ளைங்க நேற்று பாஸ்டர் பாடினாரு ஜோதி டேனியல், நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க.
அல்லேலூயா. என்ன இது நாலு கை தான் வருது, அஞ்சு கை தான் வருது, எனக்கு தெரியாது. நான் வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒழுங்கா காசு ஜெராக்ஸ் என்ன ஒன்றரை ரூபாய் வாங்கிக்கிறாங்க நினைக்கிறீங்களா?
ஐயா எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருமே அட்டன் பண்றோம்.
கரெக்ட், அதுதான் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, டேய் இங்க என்ன பேச்சு நான் பேசிட்டு பாரு.
அதெல்லாம் கிடையாது, சொல்லிட்டாரு. இப்போ
அல்லேலூயா. சரி, ஏந்திரு ஏந்திரு சீக்கிரம். எடு அந்த அந்த இது அடியில இருக்கு பாருங்க அந்த.
தெரியுதோ தெரியல, உள்ள வாங்க.
சரி, இது பாரு, இது வந்து டிக் பண்றதுதான், புரியுதா? அங்கேயே நாலு ஆன்சர் இருக்கும். யாரும் பைபிளை பார்க்க கூடாது, எல்லாம் பைபிளை கீழே வச்சிடணும். டேய், எல்லாத்தையும் வாங்கி எங்கடா வைக்கிறது? உங்க எல்லாம் பார்த்து நான் பார்த்து தானே இருப்பேன், பார்த்து தான் இருப்பேன், புரியுதா? அதனால கவனிங்க. அதுலயே இங்க பாருங்க, உங்க பேர் எழுத வேண்டிய இடத்துல உங்க பேர் எழுதிருங்க, போன் நம்பர் எழுத வேண்டிய இடத்துல போன் நம்பர் எழுதிருங்க.